ராமனும் லக்குவனும் வர்றாங்க. அந்த இரலை மலைக்கு வந்து இவர்களுடைய விருந்தினராக உணவு சாப்பிட உட்கார்றாங்க. எல்லாம் ஆண் குரங்குகளே பரிமாறுது. வீட்டுல பெண்கள் தானே பரிமாறுவாங்க, நல்லா சமைக்கிறாங்களோ சமைக்கலையோ பரிமாறுறதுக்கு பெண்கள் தானே வந்து நிற்பாங்க. ஆனா எல்லா ஆண்களே வந்து பரிமாறும் போதுதான் ராமனுக்கே ஒரு ஆச்சரியமாகி, நீயும் என் என்னை போல மனைவியை பிரிஞ்சு இருக்கிறியான்ற ஒரு கேள்வியை ராமன் வைத்த பிறகுதான் அனுமன் சொல்லுகிற பதிலாக சுக்ரீவனுடைய வரலாறே சொல்லப்படுகிறது. அது வரைக்கும் இவங்க உங்களை பத்தி ஒண்ணுமே சொல்லல. அந்த கேள்விக்கு பிறகுதான் அனுமன் சொல்லுகிறான். அதுலயும் ஒரு நுட்பம் என்னன்னா, வால்மீகி ராமாயணத்தில் சுக்ரீவனே தன்னை பத்தி சொல்றான். தான் பட்ட அவமானத்தை, தன் மனைவியை இழந்ததை சுக்ரீவனே சொல்ற மாதிரி இருக்கிறது. ஆனால் கம்பன் கொஞ்சம் நுட்பமாக தன் மனைவியை தான் இழந்ததை ஒரு மனிதன் சொல்லக்கூடிய துயரம் அவனுக்கு ஒருபோதும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அனுமன் வாயிலாக அதை சொல்லுகிறார். அப்பதான் அனுமன் சொல்றார், உரிமை என்று இவருக்கு உரிய தாரமாம் அருமருந்தையும் அவன் விரும்பினான். அடிச்சு துரத்துனா வாழ வழி இல்லாம ஆக்குனா, ஆனா அதையும் தாண்டி உரிமைங்கிற சுக்ரீவனுடைய அருமருந்தாக கூடிய அந்த மனைவியை இவன் விரும்பினான். இருமையும் துறந்து இவன் இருந்தனன் கருமம் இங்கு இது எம் கடவுள் என்றவன். இருமையும் இழந்துட்டான். ஒண்ணு இம்மை, இன்னொன்னு மறுமை. இம்மையின் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இல்லறத்தில் கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இன்பம். அவன் கவர்ந்துட்டு போனதுனால சுக்ரீவன் அதையும் இழந்துட்டான். மறுமையாகிய இன்பம் என்னன்னா, விருந்தோம்பலில் தன்னை நாடி வருகிற விருந்தினருக்கு கணவனும் மனைவியும் சேர்ந்து விருந்து கொடுப்பதுதான் நம்முடைய தமிழர்களுடைய மரபு. அதையும் அவன் தொலைத்து விட்டதால் இம்மைக்கு உரிய பலன்களையும் மறுமைக்கு உரிய சொர்க்கத்தையும் இழந்து இங்கே சுக்ரீவன் தவித்துக் கொண்டிருக்கிறான் என்று அனுமன் சொன்ன பிறகுதான் ராமனுக்கு அவ்வளவு கோபம் வந்தது. தன் தம்பி மனைவியை தூக்கி போகிற அளவுக்கு மோசமான ஒரு அண்ணன். ஒருவேளை இந்த குற்றத்தை செய்யலாட்ட கூட ராமன் அவனோடு போய் சமாதானம் பேசி இருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தன் மனைவியை ஒருவன் தூக்கி போன துன்பத்தில் இருக்கும் போது தம்பி மனைவியை கூட ஒருத்தன் தூக்கிட்டு வருவானா என்று தன் அரசாட்சியவே சிற்றன்னை சொன்ன ஒரு வார்த்தைக்காக விட்டு கொடுத்த ராமன் தம்பி மனைவியை ஒரு அண்ணன் தூக்கிட்டு போவானா, இது என்ன அநியாயம் என்கின்ற ஆத்திரத்தில் தான் வாலியை தன் எதிரியாக பார்க்காமலே நின் சுற்றம் என் சுற்றம் என்று உன் பகைவர் என் பகைவர் என்று ஏற்றுக்கொண்டார் என்றால் அந்த அளவுக்கு வாலி ரொம்ப மோசமாக செய்த செயல் தம்பி மனைவியை தான் கவர்ந்து கொன்றது.